Hi அம்மா குட்டீஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் வந்து என்னோடய கஸ்டமர் 2 டேஸ் பிஃபோர் வந்து எனக்கு வந்து அல்வா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எங்க அல்வா கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நோ கைஸ். இதில் வந்து என்னென்னா, அவங்க வந்து திருநெல்வேலி, சரிங்களா? மஸ்கோட் அல்வா, ஓகேங்களா? சாப்பிட்ருங்க 2 டேஸில் அப்படின்னாங்க. ஆனால் 2 டேஸ் விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ண போகிறேன். சாப்பிட்ணுன்னு நினச்சேன், மறந்துட்டேன். பேர் கூட செந்தில்னு போட்டிருக்கு. ஆனால் ஸ்மெல் சூப்பராக இருக்குது உண்மையிலே. சரி, ஓப்பன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கத்திரி எடுத்து கபக்கு பக்கு பக்குன்னு வெட்டுவோம். வெட்டிட்டு நம்ம சாப்பிடுவோம். ஓகே, முதல் இங்கே கேமராவை இங்கே வைப்போம். அடியே அழகே, அவங்களுக்காகனாச்சும் நான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லணும்ல. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். எனக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே அந்த பாசம் வந்துடாதுல்ல, அதுக்காக தான் ஒரு மெமரிஸாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன். இங்கே பாருங்க நெய்யும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க கொடுத்த அடுத்த செகண்ட் இதை சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். எப்போனா ஜிபி முத்த ஒரு தடவை பார்க்க போகும்போது அப்போ தான் ஈவினிங் டைமில் தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். போய் வாங்கினங்காட்டி எடுத்து இப்படி வாயில் வச்சுங்கன்னா அப்படியே கரைஞ்சி போச்சு அழகாக. இப்போ கொஞ்சம் ஹார்ஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. சரிங்களா? நம்மளுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் எப்படி சொல்கிறது, ஏன்னா திருப்பதிக்கு போயிட்டு லட்டு திங்காதவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து இது வந்து சேரணும்னு தலையெழுத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சேரும். சரிங்களா? ஆனால் செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்புனாவே டேஸ்ட்டு தான் எனக்கு. சரிங்களா? இனிப்புன்னு கேள்விப்பட்டாவே நல்லா சாப்பிடுவேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து விட்டு வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப ஓவராக சாப்பிட வேணாம், சளி பிடிச்சிக்கும். Thank you அக்கா, எனக்காக நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு. ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். Thank you. Bye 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 bye.